ரவுண்ட்ஸோ என்னோ பட்டு எலும்பு உடைஞ்சு அங்க ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் இல்லாம கால் ஒட்டி ஒரு கால் உயரம் ஒரு கால் பதிவு. அந்த பிள்ளைய உமாபதி டாக்டர் தன் ஓட்ல எடுத்து வச்சு நான் நினைக்கிறேன் 1.5 வருஷம் பிள்ளைக்கு அங்கேயே படிக்க விட்டு அந்த காலை திருப்பி உடைச்சு மண் மூட்டை கட்டி காலை நீட்டாக்கி அந்த சேம் உயரத்துக்கு எடுத்து வெளியால விடும் வரையும் அவர் தன் இதுல செய்தவர். அதை விட உமாபதி சார் ஹாஸ்பிட்டல்ல இருக்கைக்குள்ள பிரைவேட்டை கிட்டவும் நெருங்குறே இல்லை. அதாவது ஒரு சர்வசாதாரணமானவன் பிரைவேட்ல போனான்னா அங்க பேசிக்கல தெரியும். ஆக இனி இல்லையண்டா வயது போனாக்கள் இது இல்லையண்டா மட்டும்தான் அவர் பிரைவேட்ல எடுத்து வேலை செய்வார். அதாவது இதன் நாட்டி அப்படி இருந்தாலும் மேக்சிமம் பிரைவேட்டை நிப்பாட்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டுறதான் முயற்சி செய்தவர். அது மாதிரி பேரானந்தராஜா டாக்டரை கூட நாங்க சொல்லலாம். இப்பதான் அவர் நான் நினைக்கிறேன் இந்த இதுக்குத்தான் ஆக மீடியாவுக்கு வந்திருக்கிறார். அதுக்கு முதல் தன்னை ஒரு நாள் கூட முன் நிறுத்தி ஒரு வேலையும் செய்யல. அதை விட அவற்றை சிறப்பு என்னண்டா, இன்றைக்கு உலகம் மாசு வர்ற காபனால என்றவர் இந்த வரையும் சைக்கிள்ல திரியிற ஒரே ஒரு டாக்டர். சரியோ, இந்த உதாரணம் இருக்க நாங்கள் பாசிட்டிவா கதைக்கோணும்ன்றதுக்காண்டி இதை சொன்னான் என்ன மேற்கொண்டு நீங்களும் இதுக்கு கருத்தை சொல்லுங்க சுரேஷ்.
JDL ஒரு ஆளை ஒரு பெட்டியை சும்மா வையுங்கோ.
சரி, இல்ல மலரக்கா வாரா? மலரக்கா
JDL ஒரு பெட்டியை ஃப்ரீயா வையுங்கோ.
ஒரு மலரக்கா சொல்லுங்க.
வணக்கம் எல்லா உறவுகளுக்கும்.
ஓகே.
நான் கொஞ்சம் மெல்லமா கதைக்கிறேன், கேட்கலன்னா சொல்லுங்க. என் அறிவு
இல்ல கேக்குது.
கேக்குது கேக்குது வடிவா.
கட்டினபடி என்ன டொபிக் கதைக்கிறீங்கன்னு தெரியல.
ஆமாம்.
சில வேளை நான் நடு வீட்டுக்குள்ள வந்து
ம்
இல்ல நீங்க கதைக்கிற வந்தாதை சொல்லுங்க.
குழப்பிடுறேன்.
சரி பரவாயில்ல, நீங்க என்ன கதைக்க வந்தீங்களோ அதை கதைங்க. என்ன நினைச்சிருங்க?
என்னென்றால் சாரி எதுவும் மாறிக்காய்க்க என்னென்னா
நான் வெளியில போறேன். இன்னொருக்கா வெளியில நான் போறேன். 8:30க்கு வாரேன் திருப்பியா.
திரும்பி வாங்க, திரும்பி வாங்க இருந்தது
ஓகே
ஓ, 8:30
நிறைய கதைக்கலாம் நீங்க.
சரி அக்கா, ஓகே அக்கா, வாங்க வாங்க வாங்க.
இருக்கா வெளியில.
ஓகே.
என்னென்றால் இந்த 170 ஊழியர்களை பற்றி வந்து சில பேர் இது எழுதி கொண்டிருக்கணும். எங்கட மக்களும் சில வேளை தெளிவில்லாமல் இருப்பினும் என்ற அறிவு கட்டினபடி நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த 170 அவைகள் எழுதினதை வச்சுக்கொண்டு நான் சொல்றேன், 170 ஊழியர்களும் வந்து 3 வருஷத்துக்குரியாக்கலாம். அப்ப அவையல் வந்து அவையலை விட்டுட்டு வேற ஒரு ஆக்களை பயிற்சிக்கு எடுத்து அவையில வந்து அவையல் தானே கணக்க அந்த என்ன ஹாஸ்பிட்டல்ல நிறைய வாட்டுகளை கவனிச்சு கொண்டிருக்கணுமா. அப்ப அதால அவையலை விட்டுட்டு புது ஊழியர்களை எடுக்க இயலாதான். எடுக்க இயலாதுன்னு சொன்னா அவையலுக்கு டாக்டர்ஸ் மேர் பிரத்யேகமா சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கணுமா. அப்ப இப்ப வந்து எங்களோட டாக்டர் அர்ச்சுனா வந்து இதை வந்து தான் பெரியாளன்னு போய் உடைச்சதால வந்து இப்ப அவைகளுக்கு அந்த சம்பளம் இல்லாம போகுதுன்னு சொல்லி மக்களை குழப்புற ஒரு பதிவுகள் போட்டு கொண்டிருக்கணும். நான் இதுக்கு என்ன சொல்றேன் என்றால், இது வந்து இப்படியான அறிவாளிகளை நம்பி மக்களும் மாறாதீங்க. உங்களுக்கு தெரியும், உங்களோட பிள்ளைகளோ உங்களோட சகோதரங்களோ வேலை செய்யக்குள்ள வேலை செய்து அந்த ஊழியத்தை அந்த ஊதியத்தை பெறாத மட்டில உங்களோட குடும்பங்கள் இவ்வளவு கஷ்டப்படுகணும்னு சொல்லி இந்த அறிவாளிகள் போடுற பதிவுகளை வந்து அதுக்கு கீழே கொஞ்சம் பேர் போய் அவியல் எல்லாரும் வசதியான ஆட்கள் கீழே போய் கொமெண்ட்ஸ் அடிச்சு அதை பிரபல்யமாக்குற ஆட்கள் வந்து வசதியான ஆட்கள், எதுவித பாதிப்பும் இல்லாத ஆட்கள். ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு அங்க குடும்பங்கள் கூடி தாயகத்துல இல்லாத ஆட்கள். மற்றது வந்து அவைக்கு அப்படி போனாலும் கூட பிரைவேட்ல கொடுத்து காசை கொடுத்து போன உடனே வைத்தியம் செய்து போட்டு வரக்கூடிய ஆட்கள் தான் அப்படியான பதிவுகளை எழுதி கொண்டிருக்கணும். மக்கள் வடிவா தெளிவா இருக்கணும். இந்த பதிவுகளை பார்த்து டாக்டரை வந்து டாக்டர் குழப்பிட்டார், டாக்டர் செய்தது சரியான ஒரு வேலை. மற்றது அந்த வீடியோவில் வந்த அந்த டாக்டர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார் அந்த காவலாளியோட பிரச்சனைப்பட்ட சம்பந்தமாக. அது வந்து அந்த முன் துண்டு அவர் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன் அவர் அந்த காவலாளியோட பிரச்சனை படுறாருன்னு சொன்னால், அவர் வந்து அதுல எழுதி இருக்கிறார் வடிவா, அதை பார்க்காமல் கன பேர் இந்த வீடியோல கொண்டு ஓடுறீங்க. இவ டாக்டர் வந்து ஒரு பிழையான ஆள், ரவுடித்தனமான ஆளுன்னு. தயவு செய்து அப்படியான விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை சிந்தனையில போடாதீங்க. அவ என்னத்துக்கு அவர் செய்தவர்ன்னு சொன்னால், அந்த அந்த ஊழியர்கள் அந்த 170 பேர்ல கொஞ்சம் பேர் அங்கால வந்து நிக்கணும். அவைகளோட டாக்டர் கதைச்சு கொண்டு நிற்கும் போது இந்த ஊழியர் வந்து போன் கதைக்கிற மாதிரி கவிட்டு வச்சு வீடியோ எடுத்திருக்கிறார். வீடியோ எடுத்தால் அது இந்த தாக்கம் எப்படி அமையும்? அந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த வீடியோவை அழிக்க சொல்லாட்டால் அந்த ஊழியர் கண்ட நிலை எப்படி அமையும்? அந்த வீடியோவை வச்சு அவைகளை வந்து தாக்க போயினோம். அப்ப அதால தான் அர்ச்சனா டாக்டர் வந்து அதுல வந்து அந்த வீடியோவை அழியன்னு சொல்லி நின்று அவரை வந்து பேசிக்கொண்டு நிற்கிறார். அது வந்து பிழையானதல்ல, அது அந்த ஊழியர்களுக்கு பாதுகாப்புக்காண்டி தான் அதை செய்கிறார். அதை வந்து சில யூடியூபர்ஸும் வந்து அதை எடுத்து போடினா இதை வந்து தகுந்த இடத்துல அறிவிச்சு தான் செய்யணும் என்றால், இப்ப டாக்டர் அதுல வந்து அந்த வீடியோ விட்டுட்டு வந்தால் அதுல உரிய நடவடிக்கை எடுக்காம வந்து அந்த வீடியோ வச்சு தானே அந்த ஊழியர்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. அதை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்க. உங்களோட உங்களோட சகோதரங்கள் என்றால் உங்களுக்கு ஒரு சட்டம், மற்றவை என்று சொன்னால் அது அங்க வேலை செய்யறாங்கன்னா வேற ஒரு சட்டமா? உங்களுக்கு உங்களுக்கு என்றால் உங்களோட நீங்க சிந்தின ரத்தம் மற்றவை சிந்தின தக்காளி சட்னி என்ற மாதிரி ஏன் இப்படி செய்கிறீங்க? இந்த சமூகம் வந்து ஏன் இப்படி விளக்கம் இல்லாமல் இருக்குன்ட்டு சரியான கவலையா இருக்கு. அவர் ரவுடிசம் செய்ய இல்லை, அவர் வந்து அந்த ஊழியர்களுக்காண்டி தான் அந்த வீடியோவை அழிக்கிறதுக்கு நிற்கிறார். அவர் வந்து முதலும் போட்ட, அவர் தான் முதலும் அந்த வீடியோ எடுத்திருக்கணும். அந்த சத்தியமூர்த்தி டாக்டரோட கதைச்ச வீடியோவும் அந்த துண்டு வீடியோ முதல் வந்தது, அதுவும் வந்து கவண்டு தான் இருக்குது அந்த வீடியோ. அவையே ஃபோன் கதைக்கிற மாதிரி நின்று தான் அந்த வீடியோவை எடுத்திருக்கிறேன். இப்போ இதுகளை கொஞ்சம் நீங்க தர்க்க ரீதியா ஆராய்ஞ்சு பாருங்க. தேவையில்லாத விஷயங்களை வந்து யாரும் சொல்லினோம்ன்றக்காண்டி நம்பி எங்கட விஷயத்துக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டா தான் எங்கட குடும்பத்துக்கு பாதிப்பு, மற்ற பாதிக்கப்பட்டால் அது பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தளங்கள்லையோ இதுகள்லையோ எழுதாதீங்க. எழுதுறாக்களை போய் விளக்கம் கொடுத்து எழுதுங்க.
இது எங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே என்றுட்டு விட்டுட்டு போகாதீங்க. இது வந்து இந்த மற்றது இந்த தளங்கள்ல கதைக்கணும். அவர் இங்கிலீஷ்ல கதைச்சேன்னு சொல்லினோம். இங்கிலீஷ்ல கதைச்சது வந்து அவர் ஒரு நேர சில வேளை நினைச்சிருக்கலாம். ஏன் பாராளுமன்றத்துல செய்த மொழிபெயர்ப்பே வந்து இவ்வளவு பிழையான மொழியில போனது, பிழையான மொழிபெயர்ப்பில வந்தது.
You want the back?
அப்ப அவர் ஏன் அதுல இங்கிலீஷ்ல கதைக்க தொடங்குறாருண்டா, இந்த மாஃபியா கூட்டம் வந்து தமிழ்ல கதைக்க அவர் வந்து வித்தியாசமா கதைச்சவர் என்று கூட மொழிபெயர்ப்ப கொண்டு போகக்கூடும், அவருக்கு ஒரு கேஸை ஏற்படுத்தக்கூடும். அப்ப அதால அந்த இங்கிலீஷ்லயே பாருங்க இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கண்ட ஒரு சின்ன விஷயத்துல. அப்ப இந்த மாஃபியா கூட்டம் அதை செய்யும்ன்றதுக்காண்டி அவர் அதை தெரிஞ்சுதான் செய்திருக்கிறார். அதே இங்கிலீஷ்ல கதைக்க கூடாது, என்ன பக்கத்துல கொஞ்சம் மிச்சத்தை காணுமோ அந்த ஹெட்டிங் போடுறாக்களும். இதுகளை கொஞ்சம் தர்க்க ரீதியா யோசிங்க, உங்களோட சுய சிந்தனையில நின்று யோசிங்க. மற்ற தளங்கள்ல அடி போடு அப்படி செய்யணும்ன்ட்டு நீங்க போய் நின்று ஜால்ரா போடாதீங்க. தர்க்க ரீதியா கதைங்க. அவைகளுக்கு கொஞ்சம் அப்படித்தான் மூளைன்னு சொன்னா கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க. ஏன் அந்த இங்கிலீஷ்ல அவர் கதைச்சிருக்கிறார், ஏன் அது பிள்ளையா? அவனுக்கு சுதந்திரம் இருக்கு, சுதந்திரம் இருக்கு தானே கதைக்கிறதுக்கு. அவர் வந்து தன்னுக்கு பிரச்சனையில குறைக்கணும்ன்றதுக்காண்டி கதைச்சிருக்க கூடும். எங்கடையாக்கள் செய்யக்கூடியாக்கள் தானே. ஒரு சின்ன ஒரு எழுத்து பிழையிலேயே கேஸ் போடணும். அப்ப அந்த சொல் பிழைகள் மொழிபெயர்ப்பு பிழைகள் வந்தால் கேஸ் போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றதுக்காண்டி இவர் கதைச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க மற்ற சொல்லினம்ன்றக்காண்டி இந்த ஜால்ரா போடுறாக்கள் வந்து விளங்கப்படுத்துங்க. நிற்கிறாக்கள் அங்க போய் நிற்கிறாக்கள் எல்லாம் விளங்கப்படுத்துங்க வடிவா. உங்களுக்கு அவ்வளவு அறிவுன்றது விளங்குது. தயவு செய்து இந்த சமூகம் கொஞ்சம் தெளிவு பெறணும்ன்றதை நினைக்கிறதால உங்களுக்கு சொல்றேன். நன்றி. நான் பிறகு வாரேன்னா
இல்ல இல்ல, வர வர உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று இருக்காக்கா மல்ராக்கா, ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
மல்ராக்கா, இப்ப உங்கள்ட்ட வந்து இப்ப உதாரணத்துக்கு ஒரு அனுரா அரசாங்கம் ஒரு புதிய ஒரு கண்டிஷன் ஒன்றை போடுதுன்னு வைப்போமே, அது உங்களோட தலைமையில ஒரு 10 பெண்களையும் விட்டு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம், உங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களோட பிஸ்டலும் தந்து பெட்டன் பொல்லும் தருவது, நீங்க என்னவும் செய்யலாம். அது உங்களோட நீங்கள் எடுக்கிற முடிவு தான் முடிவாக இருக்கும்னு சொன்னா நீங்க இந்த மருத்துவ மாஃபியாக்களை என்ன செய்வீங்க?
அது அந்த தருணத்துல செய்ய வேண்டியது இப்ப ரகசியமா பாதுகாக்கப்படணும்.
சும்மா உங்களோட மனசுல என்ன தோன்றுது, உங்களோட மனசுல உங்களோட கோவத்துல எப்படி தோன்றுது? நீங்க அதுக்கு தலைமை தான் உங்களை தான் தலைமையா தெரிஞ்சு விட்டு கிடக்கு. ஆனா நீங்க என்னவும் செய்யலாம். ஆனா நீங்க இன்னைக்கு அந்த அதை நோக்கி வட மாகாணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள், 10 பெண்களோட போய் கொண்டிருக்கிறீர்கள், கையில துப்பாக்கியால் பெட்டன் பொல் எல்லாம் கொஞ்சம் பேர் கொண்டு வரீங்க. அப்ப நீங்க என்னத்தான் உயலுக்கு எதிரான நடவடிக்கை என்ன செய்வீங்க?
இல்ல, அது இருந்தா அதைத்தான் பயன்படுத்தணும் இல்ல. முதல் முதல் வந்து
கேக்குறேன், அதான் கேக்குறேன். நீங்க என்ன இவியலை வந்து எப்படியான இதெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? வந்து நான் சொல்றக்குரிய காரணம் சொன்னா இவளுக்கு எப்படியான தண்டனை கொடுக்கலாம், இல்ல என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தா இவியலை திருத்தலாம்னு நினைக்கிறீங்க? அதுக்கு தான் இந்த
முதல்ல வந்து நாங்கள் வந்து எங்களோட புலனாய்வு மூலம் வந்து உண்மையான இதுகளை வந்து எங்க உருவாகுதுன்றதை ஆராயணும். அந்த உருவாகுற இடத்துல தான் நாங்கள் வந்து கொள்ளி வைக்கணும். ஏனென்றால் முதல்ல நாங்க நுனிப்புல் மேய்கிற மாதிரி மேய வலிக்கிட்டமா இருந்தால் கஷ்டம். எங்க அது உருவாகுதோ அந்த
ஆணி வேற, அதாவது.